நிறைய தந்தைமார்களுடைய வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வர்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு தள்ளாத வயசாயிருச்சு, உழைப்பதற்கு தெம்பில்லை என்றாலும் இந்த வயதிலும் உழைத்து என்னுடைய சம்பாத்தியத்துலதான் நான் சாப்பிட்றேன், மகன்களுடைய தயவுல நான் வாழ விரும்பல, ரிட்டையர் ஆகி வீட்டுல உட்கார்ற வயசாக இருந்தாலும் கூட நான் மகன்களுடைய தயவுல ஒருபோதும் வாழக்கூடாது என்று வைராக்கியத்தோடு இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், இது தப்பான விஷயம். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்கின்ற வாய்ப்பை தடுக்கிறீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிள்ளைகளுக்கு உங்களுடைய பெற்றோர்கள் தான் சொர்க்கம் அல்லது நரகம், அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலம் நீ சொர்க்கத்தில் நுழைந்து கொள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு பிள்ளைக்கு பெற்றோருக்கு பணிவிடை செய்வதன் மூலமாகத்தான் அவனால் சொர்க்கத்தை அடைய முடியும். ஆனா இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பிள்ளைகளுடைய சம்பாத்தியத்துல சாப்பிடுவதை இழிவாக நினைக்கிறாங்க, கௌரவ குறைச்சலாக நினைக்கிறாங்க. அவர்களெல்லாம் இந்த வசனத்தை சிந்திக்கணும். வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மதி வகுல் ரப்பிர்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. அல்லாஹ் பிள்ளைகளுக்கு சொல்றான், அவர்கிட்ட நீ அன்போடு நடந்து கொள், இப்படி பிரார்த்தனை செய். யா அல்லாஹ், என்னை குழந்தையில் அவர்கள் எப்படி பராமரித்தார்களோ அது மாதிரி அவர்கள் மீது நீ அருள் புரி என்று பிரார்த்தனை செய் என்பதாக பிள்ளைகளுக்கு கட்டளையிடுகிறான். பிரார்த்தனையோடு மட்டும் நின்று விடாமல் அதை செயல் வடிவிலே நாம் கொண்டு வர வேண்டும். நம்முடைய சக்திக்கு ஏற்றவாறு உடலால் அவர்களுக்கு உதவி செய்ய முடிந்தால் உடலால், பொருளால் அவர்களுக்கு உதவி செய்ய முடிந்தால் பொருளால் உதவி செய்து அதன் மூலம் நாம் சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் பிள்ளைகளுக்கு உத்தரவிடுகிறான். சிந்திக்கணும், பிள்ளைகள் யாரும் அடுத்த வீட்டு பிள்ளைகள் கிடையாது, நாம பெற்ற பிள்ளைகள், நாம வளர்த்த பிள்ளைகள். நாம் வளர்த்தனால்தான் அவன் இன்னைக்கு லட்சக்கணக்கில் அவன் சம்பாதிக்கிறான். நீங்க சொல்றீங்க, ஆனா பிள்ளைகள் அப்படி நினைப்பதில்லை என்று நீங்கள் கேட்கலாம். உங்கள் பிள்ளை அப்படி நினைக்க மாட்டான், அத்தா என்னுடைய காசுல தான் வாழ்றாரு என்று அவன் நினைப்பானையானால் அவன் உங்க பிள்ளையே கிடையாது. உங்களுக்கும் உங்களுடைய மகன்களுக்குமான பாண்டிங் சரியில்லை என்பதை அதை காட்டுகிறது. நிறைய பேர் தந்தைகள்கிட்ட வந்து இப்படி சொல்வதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது, நீங்க ஹயாத்தோடு இருக்கும்போது தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொத்துக்களை எழுதி வச்சிடாதீங்க, உங்களை நடுத்தருவுல விட்டுருவான் அப்படின்னு எச்சரிப்பதை நம்ம பார்க்கிறோம். அதனால யாரும் ஹயாத்தோடு இருக்கும்போது பிள்ளைகளுக்கு சொத்துக்களை எழுதி வைப்பது கிடையாது. உண்மையிலே சொத்துக்களை பிள்ளைகளுக்கு எழுதி வச்சா அவன் நம்ம நடுத்தருவுல விட்டுருவான் அப்படிங்கிற பயம் இருந்துச்சுன்னு சொன்னா உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் சரியாக வளர்க்கவில்லை, உங்களுடைய சுயநலத்திற்காகத்தான் நீங்க பிள்ளைகளை வளர்க்குறீங்களா? இதுவா பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்குமான பாண்டிங் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். பிள்ளைகளும் நாம எவ்வளவு சம்பாதிச்சு தந்தைகளுக்கு செலவு செய்தாலும் அவர் நம்மை உருவாக்காவிட்டால், அவர் நம்மை ஆளாக்காவிட்டால் இத்தனை லட்சங்கள் நம்மால் சம்பாதிக்க முடியுமா என்று எண்ணி பார்க்க வேண்டும். எனவே பிள்ளைகளிடமிருந்து தந்தை எவ்வளவு பணங்களை எடுத்தாலும், எவ்வளவு பொருளாதாரங்களை எடுத்தாலும் அது அவருக்கு உரியது, அவருக்கு உரிமை இருக்கிறது. நம்மை கேட்காமலே அவர் எடுப்பதற்கான எல்லா அனுமதியும் அவருக்கு இருக்கிறது என்பதையும் பிள்ளைகளும் உணர வேண்டும். இதுதான் ஆரோக்கியமான பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமான உறவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.